நேற்று காலையில சரியா பதினோரு மணில இருந்து ஒரு நரேட்டிவை ஒட்டுமொத்த தாவேக்காவோட பிஆர் கும்பல் இருக்குல்ல, அந்த விஜயனுடைய மாமா, அவர் மாமான்னு தான் விஜய் அழைப்பாப்ல, ஜெகதீஷ். அந்த ஜெகதீஷ் வந்து காலையில பதினோரு மணில இருந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாப்ல. என்னன்னா, கண்ணீர் வடித்த விஜய், காலில் விழுந்த விஜய், விஜய் கண்ணீர் வடிச்சாரு அப்படின்னு அந்த, அதாவது என்ன சொல்றேன், எமோஷனல் டேமேஜ் வந்து உலகத்துல அதை மாதிரியான ஒண்ணும் கிடையாது. கண்ணீர் வந்து கோழைகளுடைய ஆயுதம்ன்றாங்க. கண்ணீர் வந்து ஒரு இறுதி ஆயுதம். கண்ணீர் வடிச்சிட்டான் அப்படின்னா அந்த கண்ணீரை வைத்துக் கொண்டு ஒரு என்ன சொல்ற எமோஷனல் ஒண்ணு கிரியேட் ஆகும். மக்கள்கிட்ட வந்து ஒரு சென்டிமெண்டா மாறிடுவான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் பொதுவாகவே இயல்புல சென்டிமெண்ட் ஆனவன். அப்ப அந்த சென்டிமெண்டலா தொடும் பொழுது பெண்கள், குழந்தைங்க, பெரியவங்க, சார் எவ்வளவு பெரிய நடிகர் அவரு, எவ்வளவு பெரிய உயரத்துல இருக்காரு, உச்சாணி கொம்புல இருக்காரு, கேரியோட உச்சத்தை விட்டு வந்திருக்காரு, ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்கக்கூடியவர், இருநூத்தி ஐம்பது கோடி வருமானம் வாங்கக்கூடியவர், அவர் அழுதுட்டாரா பாத்தீங்களா, அவருக்கு எவ்வளவு இரக்கம் இருக்கு. இந்த மாதிரி நரேட்டிவ் விஜய் அழுதாரா அழலையா, விஜய் காலில் விழுந்தாரா விழலையா, அதெல்லாம் தாண்டி அவர் அழுதாருங்கிறத ஒட்டுமொத்த தாவேக்காரனும் பரப்புறான். ஏன்னா நாற்பத்தோரு குடும்பம் செத்து நாற்பத்தோரு குடும்பமும் அழுதுகிட்டு இருக்கு. அன்னைக்கு அந்த மக்களை விட்டு போட்டு தனி விமானத்துல பிடிச்சு ஓடி போன ஒரு கோலை விஜய் முதல்ல நாலு நாள் கழிச்சு வீடியோ போட்டார்ல, அன்னைக்கு வீடியோ போட்ட எல்லாரும் எட்டி பார்த்தாங்க. யார் இந்த லைலாமணி, ராஜ்மோகன், அங்க இருக்கக்கூடிய நிர்மல் குமார் எல்லாரும் எட்டி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருப்பி இருபது நாள் மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. அந்த கரடி பனிக்கரடி உள்ள போகும்ல பனிக்குள்ள, அது மாதிரி பனிக்கரடி மாதிரி பதுங்கிட்டாங்க. திருப்பி நேத்து இவரு எல்லாரையும் சந்திச்ச பிறகு எல்லா பையிலும் வெளியே வரான். எல்லா பையிலும் வெளியே வந்து இப்போ வந்து கொஞ்சம் நார்மலைஸ் பண்றாங்களாம். விஜய் அழுதுட்டாரு, அப்போ அது முடிஞ்சிருச்சு, அழுதாலே முடிஞ்சிருச்சு, காலில் விழுந்தாலே முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்த கட்ட வேலை.